நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, இன்று இரவே உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று நீ வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கின்றேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் பலிக்கப் போகின்றது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நின்று உனக்கான உண்மையை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். அனைத்தும் கூடிய விரைவில் கைகூடப் போகின்றது. எப்பொழுது என்னிடத்தில் ஐக்கியமாகி விட்டாயோ அந்த கணமே உன்னை என் உள்ளங்கைகளில் வைத்து நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் பக்தர்கள் மீது எப்பொழுதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு நீயே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலிருந்தும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இடத்தை அடைவாய். உனக்கு இனி நடப்பது யாவும் நல்லதாக மட்டுமே நடக்கும். கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்து கொண்ட என் செல்ல குழந்தைதான் நீ. எனவே பயப்படாமல் இரு. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்து நீ வருந்திய காரியத்தை உன் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நானே நடத்தி தரப்போகின்றேன். அதை கண்டுவிட்டு நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன், நல்லதே நடக்கும்.